ஓம் நமச்சிவாயனே போற்றி போற்றி. ஓம் ஈச பெருமானே போற்றி போற்றி. ஓம் நந்தி வாகனா போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாயா சிவகோம் நமக. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்திலேயே உன் அப்பன் உன்னை தேடி அனுதினம் உனக்கென்று ஒரு வாக்கை கொண்டு வந்து கொண்டிருக்கின்றேன். என் குழந்தை, நான் வருகிறேன் என்று மகிழும், என்னை உடனே அழைத்து பார்க்கும், என்னை எதிர்பார்த்து காத்திருக்கும் என்று ஒவ்வொரு நாளும் உன் அப்பன் வருகின்றேன். ஆனால் என்னை நீ இப்பொழுதெல்லாம் அலட்சியம் செய்து கொண்டே இருக்கின்றாயே. ஏன் என் குழந்தையே? இதை முழுமையாக கேள் என் அன்பு பிள்ளையே. நான் உனக்காகவே வந்திருக்கின்றேன். இப்பொழுது நீ சந்தேகப்படாதே என் அன்பு குழந்தையே. நீண்ட நாட்களாக உன்னுடைய முகம் வாடி போய தோற்றத்திலேயே காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் என்னுடைய குழந்தையின் முகத்தை பார்க்கவே உன் அப்பன் என்னால் முடியவில்லை. என்னால் முடியாமல் உன்னை தேடி நான் ஓடோடி வந்திருக்கின்றேன் என் பிள்ளையே. இப்பொழுதும் இந்த அப்பனை அலட்சியம் செய்தாமல் நீ உன் சிரித்த முகத்துடன் இந்த அப்பனை அழை என் தங்கமே. உனக்கென்று ஓடோடி வந்து விடுவேன் என் தங்க குழந்தையே. நீ சிரித்து எத்தனை நாட்கள் ஆகிவிட்டது. அதை நான் பார்க்க ஆசையாக ஓடோடி வந்திருக்கின்றேன். எப்பொழுது எல்லாம் நீ உன் உதடுகளில் இருந்து வருவதெல்லாம் போலியான சிரிப்பாகவே இருக்கின்றது. போலி சிரிப்பையே உன் உதட்டில் வைத்து கொண்டிருக்கின்றாய். மனதளவில் சிரிப்பை மறந்தே விட்டாயே என் குழந்தையே. உறவுகளிடமும் சரி, நண்பர்களிடமும் சரி, போலியான சிரிப்பை காட்டி நீ சந்தோஷமாக இருப்பது போல நீ காட்சியளிக்கின்றாய் என் தங்கமே. அப்படி நீயே நினைத்து அவர்களிடம் நடித்து கொண்டிருக்கின்றாய். அது உன் அப்பனுக்கு நன்றாக தெரிகின்றது. நீ போலியாக சிரிக்கின்றாய். மனதிற்குள் ஏதோ வருத்தங்கள் இருந்து கொண்டே உன்னை அது ரணவேதனைக்கு உள்ளாக்கி கொண்டிருக்கின்றது என்பதையெல்லாம் நான் அறிந்திருக்கின்றேன் என் தங்கமே. சில நாட்களாக நீயும் என்னை வணங்க வருவாய் வருவாய் என்று நானும் காத்து கொண்டே இருக்கின்றேன். ஆனால் உன் முன் கோபத்தினால் என் அப்பன்தான் என் வாழ்க்கையை இப்படி செய்து விட்டான் என்று நினைத்து நீயும் என்னை பார்க்க வராமல் இருக்கின்றாயே ஏன் குழந்தையே? ஆனால் இந்த அப்பனை மனதார நினைத்து எனக்கென்று வந்து என்னை காத்து என்னை சிறப்பாக நடத்துங்கள் அப்பா என்று நீ ஒரு முறை அழைத்தால் உனக்கென்று உன் அப்பன் நான் வந்து விடுவேன் என் தங்கமே. சில சமயங்களில் அவர்களிடமும் சரி, உன் உறவும் நண்பர்களிடமும் சரி, உறவு பாராட்டாமல் எதையோ இழந்ததைப் போலவே தனியாக தனிமையே எனக்கு போதும் என்று இப்பொழுது யாரும் இல்லை என்று நான் தனியாக அனாதையாக நிற்கிறேன் என்று யாரிடமும் சரியாக உன்னுடைய கஷ்டத்தை பற்றியெல்லாம் சொல்லாமல் நீ தன்னந்தனியாக நின்று அழுது கொண்டிருக்கின்றாயே என் தங்கமே. அத்தனையுமே உன் அப்பன் நான் அறிந்தேன் தங்கமே. நீ எதை செய்தாலும் எனக்கு நன்றாக தெரியும் என் பிள்ளையே. என்னிடம் நீ மறைக்கலாம் என்று நினைக்கின்றாய், ஆனால் அது முடியுமா? உன்னை படைத்து காத்து வருகின்ற என்னிடம் நீ மறைக்க நினைக்கின்றாயே ஏன் தங்கமே? இப்பொழுது உன்னுடைய இணைந்து வாழ வேண்டும் என்று ஒரு உறவு ஆசைப்படுகின்றது என் தங்கமே. அந்த ஒரு உறவு உனக்காக காத்து கொண்டிருக்கின்றது. அது யார் அப்பா என்று தானே கேட்கின்றாய். இதுவரை எல்லாம் பட்டது போதும், மறுபடியுமா என்று நீ யோசிப்பது எனக்கு நன்றாக புரிகின்றது என் தங்கமே. வேறு யாராக இருக்க முடியும் என் குழந்தையே? நீ யார் மீது அளவு கடந்த அன்பை வைத்திருந்தாயோ அவர்தான் இப்பொழுதும் உன்னை தேடி உனக்காக காத்து கொண்டிருக்கின்றாய். அது யார்? இப்பொழுது உன் மனதிற்கு புரிந்திருக்கும் யார் இல்லாமல் இருக்க முடியாது என்று சொன்னாயோ, யாரை நினைத்து கண்ணீர் வடித்து கொண்டிருந்தாயோ, யாருடைய பிரிவை நினைத்து தினமும் வருத்தப்பட்டு அவர் மனதில் இப்பொழுது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றேன் என் தங்கமே. உன் அப்பன் உன் கைவிட்டு விட்டேன் என்று நீ நினைத்தால் அது உண்மையாகிவிடுமா? நிச்சயம் கிடையாது. உனக்கென்றுதான் உன் அப்பன் எல்லா வேலைகளையும் செய்து கொண்டிருக்கின்றேன். உனக்கானதை செய்து முடிக்க வேண்டும் என்றுதான் நான் உன்னை என்னிடம் வா என்று கூறுகின்றேன். நீ இல்லாமல் அவர் வாழ முடியாது என்று சொல்லும் அளவிற்கு அவருக்கு உண்மையை புரிய வைத்திருக்கின்றேன். அவர் அனைத்தையும் அறிந்து தெரிந்து கொண்டு விட்டார் என் தங்கமே. இனி அவர் உன்னை விட்டு போக மாட்டார் என் தங்கமே. உன்னுடைய வேண்டுதல் அத்தனையும் மெய்ப்பட போகின்ற நாள் கூடிய விரைவில் வரப்போகின்றது. உன்னுடனே வாழ வேண்டும். நீ எதிர்பார்த்த வாறு உன் எதிர்காலம் அமைய போகின்றது என் தங்கமே. உன் அப்பனை நம்பி இருந்த உன்னை நான் என்றும் கைவிட மாட்டேன் என் தங்கமே. எனக்கென்று இருந்த உன்னையும் நான் இழக்க மாட்டேன் என் தங்கமே. நீ இழந்ததையும் உன் அப்பன் மீட்டு உனக்கென்று மாற்றி புதுமையாக தருவேன் என் தங்கமே. உனக்காக நான் இருக்கின்றேன் என்ற தைரியத்தோடு உன் வாழ்க்கையை நீ சிறப்பாக, அமைதியாக, சந்தோஷமாக உன் மலர் போன்ற முகத்தை என்னின் காட்டி நீ மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். உன் வாடிய முகத்தோற்றம் எனக்கு சற்றும் பிடிக்கவில்லை. அதை எனக்காக வெறுத்துவிட்டு நீ மகிழ்ச்சியாக இரு என் தங்கமே. உன் மகிழ்ச்சியையும் உன் வாழ்க்கை துணையையும் நான் ஏற்படுத்தி நான் உன்னிடம் அழைத்து வருகின்றேன். அதற்கான சூழ்நிலையும் நான் உருவாக்குகின்றேன் என் தங்கமே. நான் இருக்கின்றேன் உனக்கு துணையாகவும் உனக்கு பலமாகவும் என் தங்கமே. உங்கள் இருவருக்கும் என்னுடைய அன்பும் ஆசீர்வாதமும் அள்ள அள்ள குறையாத நீரை போன்று என்றும் இருக்கும் என் தங்கமே. நான் இருக்கின்றேன். ஓம் நமச்சிவாயனே போற்றி போற்றி. ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி. ஓம் நந்திவாகனா போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.